அனைவருக்கும் வணக்கமுங்க. அஞ்சனா ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா பைபாஸுங்க, வாழையார் ரோடுங்க. அதில் நவக்கரைங்கிற ஊருங்க. நவக்கரையிலிருந்து சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரைட் சைடில் உங்களுக்கு பதினாலு ஏக்கராங்க. உங்களுக்கு ஏக்கரை பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி தான் சொல்கிறாருங்க, ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு இருபத்தஞ்சி சென்டு, இருபத்தாறு சென்டு, முப்பது சென்டு, ஐம்பது சென்டு, ஒரு ஏக்கரா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இடங்க வாங்கிக்கலாமுங்க. உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ரேட்டு வந்து கண்டிப்பாக நெகாசபிளும் ஆகுங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ்க்கு, இண்டிவிஜுவலாக வீடு, ரிசார்ட் கட்டுறதுக்கு நல்லா ஊட்டி சாயலில் இந்த மாதிரி அருமையான இடமுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கி. வேறு ஏதாவது டவுட்டுன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.